அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 15வது வசனத்தினுடைய கடைசி வார்த்தையாய் வாசிக்கிறோம். அன்னாள் சொல்லுவாங்க, என் இருதயத்தை கர்த்தருடைய சன்னிதானத்திலே ஊற்றிவிட்டேன். இது ஒரு அருமையான ஜெபம். இப்படிப்பட்ட ஒரு ஜெபம் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை கொண்டு வரும். சில நேரங்கள்ல வழக்கமா ஜெபிக்கிற அனுபவங்கள் உண்டு, தொடர்ச்சியா சில காரியங்களுக்காக ஜெபிக்கிற அனுபவம் உண்டு. ஆனா கர்த்தருடைய சன்னிதானத்துல ஊற்றி ஜெபிக்கணும்னு சொன்னா அப்படிப்பட்ட ஒரு பாரம் நமக்குள்ள எழும்பணும். அப்படி பாரம் எழும்பணும்னு சொன்னா அன்னாள் சந்தித்த சில அனுபவங்கள் நாமளும் சந்திக்க நேரும் போது கண்ணீரோடு கூட நாமும் போய் ஜெபிக்க ஆரம்பிப்போம். அன்னாள் அவங்க குழந்தை இல்லைன்னு சொல்லி எல்லாரும் கூட இருந்தவர்கள், குடும்பத்தார் எல்லாரும் ஏளனமா அவமானமா பேசுனதை கேட்டு இருதயம் உடைந்து விட்டது, சோர்ந்து போனார்கள். நேர கர்த்தருடைய சன்னிதானத்தில் வந்து சத்தமின்றி கண்ணீரோடு ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏலி கூட பார்த்துட்டு, என்ன நீ இவ்வளோ நேரம் முழங்கால் படியிட்டு இப்படி செய்கிறாய், நீ குடித்திருக்கிறாய் என்று நினைக்கிற அளவிற்கு ஏலியினுடைய பார்வை இருந்தது. ஆனால் அந்த சகோதரி ஏலியிடத்தில் சொல்கிறார்கள், நான் மனக்கிலேசமான ஸ்திரீ, என் இருதயத்தை கர்த்தருடைய சன்னிதானத்திலே ஊற்றிவிட்டேன். அருமையான சகோதரா சகோதரி, நம்முடைய ஜெபம் சில நேரத்திலே பாரமா மாறுகிறதற்கு தேவனே சில நேரத்துல சில அவமானங்களை நம்ம சந்திக்க வைப்பார். சில நெருக்கங்களுக்குள்ள நம்மளை கொண்டு போக வைப்பார். சில வேதனைகள் நம்மளை தேடி வரும். அதனால நம்ம சோர்ந்து போகக்கூடாது. அவங்க அதை சொல்லிட்டாங்க, இவங்க இதை சொல்லிட்டாங்க, எனக்கு இப்படி ஒரு பலவீனம், இப்படி ஒரு நெருக்கம், போராட்டம்னு சொல்லி சோர்ந்து போய் நம்ம ஜெபிக்காம இருந்துடக்கூடாது. நம்ம கர்த்தருடைய சன்னிதானத்துல போய் மனபாரத்தோடு கண்ணீரோடு ஜெபிக்கும் போது ஆண்டவர் மிகப்பெரிய காரியத்தை செய்வார். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடு அறுப்பார்கள். 126ஆம் சங்கீதம் 5வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கண்ணீரோடு இருக்கிற தேவ பிள்ளைகளே, வேதனையோடு இருக்கிற தேவ பிள்ளைகளே, முறுமுறுக்காதிருங்கள். நீங்கள் ஜெபிக்க ஆரம்பியுங்கள். உங்கள் இருதயத்தை ஊற்றி ஜெபிக்க ஆரம்பியுங்கள். இந்த ஜெபம் உங்க வாழ்க்கையை மாற்ற ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட ஒரு ஜெபம் உங்க வாழ்க்கையில இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை நீங்க காண வைக்கும். தேவன் மனம் இறங்குவார், கண்டிப்பா அற்புதம் செய்வார்.
நமக்காக மாத்திரம் அல்ல, தேசத்துக்காக, மற்றவங்களுக்காக இந்த அன்னாள் ஜெபித்தது போல இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிற ஒரு அனுபவத்தை எனக்கும் தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கும்போது நிச்சயம் ஆண்டவர் தருவார். கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒரு அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு தருவார். நாம் சேர்ந்து ஜெபிக்கலாமா? இந்த காலை நேரத்துல நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? உள்ளத்துல வேதனை, போராட்டம், சஞ்சலத்தோடு இருக்கிறீங்களா? வாங்க, நாம எல்லாம் சேர்ந்து ஜெபிக்கலாம். நிச்சயம் ஆண்டவர் அற்புதம் செய்வார். அன்பான தகப்பனே, உம்முடைய சன்னிதானத்தை நோக்கி பார்க்கிறோம். அன்னாள் தன் இருதயத்தை கர்த்தருடைய சன்னிதானத்தில் ஊற்றி கண்ணீரோடு ஜெபித்தது போல நீர் ஆண்டவரை மனம் இறங்கும்படிக்கு இந்த காலை நேரத்திலே ஆண்டவரை நாங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம். உம்முடைய அன்பான பிள்ளைகள் என்னென்ன தேவைகளோடு எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறார்களோ, வேதனைகளோடு சஞ்சலங்களோடு இருக்கிறார்களோ, அவைகள் மாறும்படிக்கு தேவன் கிருபை பாராட்டுங்க. உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். தாழ்த்துகிற ராஜா, இயேசு இரட்சகர் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. Amen.